மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். கோச்சார பலன்களில் குரு பெயர்ச்சிக்கும் சனி பெயர்ச்சிக்கும் ராகு கேது பெயர்ச்சிக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அதிலும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த குரு பெயர்ச்சி. ஒரு ஆண்டுக்கு ஒரு ராசி வீதம் 12 ராசிகளையும் குரு 12 ஆண்டுகளில் சுற்றி வருவார். இங்கே நாம் சொல்வது அனைத்தும் பொதுவான பலன்கள். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் குரு எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறார் என்பதை பொறுத்து பலன்கள் அமையும். முதலில் மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் சாதகமா இல்லை பாதகமா என இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். இதுவரை கார்த்திகை 1ஆம் பாதத்தில் இருந்த குரு இப்பொழுது கார்த்திகை 2ஆம் பாதத்திற்கு செல்கிறார். கார்த்திகை 2ஆம் பாதம் என்பது ரிஷபத்தில் இருக்கிறது. அதாவது உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டுக்கு குரு பெயர்ச்சியடைகிறார். ராசிக்கு 2ஆம் வீட்டில் உள்ள குருவின் பார்வை ராசிக்கு 6, 8 மற்றும் 10ஆம் வீடுகள் மீது விழுகிறது. பொதுவாக குரு இருந்த இடத்தின் பலனை விட அது பார்க்கும் இடங்களுக்கு அதிக பலனை தருவார். நவ கிரகங்களில் முழு சுபர் என்று போற்றப்படக்கூடியவர் குரு. ராசிக்கு 2ஆம் வீட்டில் குரு இந்த வருடம் உங்களுக்கு தரும் கோச்சார பலன்களை இப்பொழுது பார்ப்போம். ஒருவருடைய சுய ஜாதகம், தற்போது நடக்கின்ற தசாபுக்தி மற்றும் கோச்சாரம் ஆகியவை மூன்றும் சேர்ந்தே ஒருவருக்கு பலன்களை கொடுக்கிறது. வெறும் கோச்சார பலன்கள் மட்டும் என்றால் ஒரு 40% பலன்கள் நடக்கலாம். பிறப்பு ஜாதகத்தில் குரு சரியான முறையில் அமையாதவர்கள், தற்போது நடக்கும் தசாபுத்திகளும் பாதிப்பானதாக இருப்பவர்களுக்கு பலன்கள் முற்றிலும் நடக்காமல் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஜாதகம் இல்லாதவர்கள் மட்டுமே வெறும் கோச்சார பலன்களை பார்க்க வேண்டும். இருந்தாலும் ராசிக்கு 2ஆம் வீடான தன குடும்ப வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் குரு சஞ்சரிப்பதால் கிடைக்கும் பலன்களை இப்பொழுது பார்ப்போம். இதுவரை ஜென்ம ராசியில் குரு இருந்ததால் உங்களை முன்னுக்கும் பின்னுக்கும் நகரவிடாமல் தடுமாற வைத்தார். இனி உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். பணவரவுக்கு குறைவே இருக்காது. குடும்பஸ்தானத்தில் குருவின் சஞ்சாரம் குடும்பத்தில் மகிழ்ச்சியை தரப்போகிறது. எப்பொழுதோ செய்த முதலீடுகள் எல்லாம் இப்பொழுது அதிக லாபத்துடன் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. சொத்துக்களை விற்பனை செய்தாலும் சரி, சொத்துக்களை வாங்கினாலும் சரி, உங்களுக்கு லாபம் கிடைத்து கொண்டே இருக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு அபரிமிதமான லாபத்தை இந்த குரு தருவார்.
ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் குரு இருப்பதால் நீங்கள் உங்களுடைய பேச்சின் மூலம் மற்றவர்களை கவர்ந்திழுப்பீர்கள். உங்களுடைய பேச்சுக்களால் உங்களுக்கு பணவரவு வரும். ஒரு திறமையான பேச்சாளராக இருந்தால் அதன் மூலம் கணிசமான பணம் உங்களுக்கு கிடைக்கும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை இந்த காலத்தில் நீங்கள் நடத்துவீர்கள். குரு பகவானின் சுப பார்வையால் உங்கள் வளர்ச்சி அபாரமாக இருக்கப் போகிறது. இந்த வருடத்தில் உங்களின் செல்வாக்கு உயரப்போகிறது. பணவரவு மிக மிக அதிகமாக இருக்கும். அதனால் பணத்தை கண்டபடி செலவு செய்யாதீர்கள், சேமித்து வையுங்கள். இந்த வருடத்தில் நீங்கள் புதிதாக ஸ்கூட்டர், கார் போன்ற ஏதாவது ஒரு வாகனத்தை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலர் புதிதாக வீடு கட்டுவார்கள் அல்லது நவீன அப்பார்ட்மெண்ட்டுகளை வாங்கி உடன் குடிபுகுவார்கள். மேஷ ராசியில் உள்ள பெண்களுக்கு நகைகள் புதிதாக வாங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இதுவரை வேலை தேடி வந்த மேஷராசி அன்பர்களுக்கு இப்பொழுது வேலை கிடைக்கும். கடன் தொல்லையால் சிரமப்பட்டவர்கள் கடனை அடைப்பதற்கான சூழ்நிலை ஏற்படும். வேலையில் இருக்கும் மேஷராசியினருக்கு சக ஊழியர்களால் ஆதாயம் கிடைக்கும். பல வகையிலும் தொல்லை கொடுத்து வந்த எதிரிகள் இப்பொழுது காணாமல் போய்விடுவார்கள். வேலையில் இருக்கும் ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். பணிமாற்றம் வேண்டி விண்ணப்பித்தவர்களுக்கு விரும்பிய இடத்திற்கு பணிமாற்றம் கிடைக்கும். சொந்தமாக தொழில் செய்பவர்கள் தொழிலில் எந்த இடையூறும் இல்லாமல் பொருட்களை உற்பத்தி செய்து அதிக லாபத்தை ஈட்டுவார்கள். சொந்தமாக வாணிபம் செய்பவர்களும் வாணிபத்தில் அளவுக்கு அதிகமான லாபத்தை அடைவார்கள். ஒரு சிலர் புதிதாக கடை அல்லது தொழில் தொடங்குவார்கள். ராசிக்கு 10ஆம் வீடு என்பது தொழில் ஸ்தானம் மட்டுமல்ல, அது ஜீவனஸ்தானமும் ஆகும். ஜீவனம் என்றால் நல்ல முறையில் வாழுதல் என்று பொருள். உணவு, உடை, ஆரோக்கியம் போன்ற விஷயங்களில் உங்களுக்கு திருப்திகரமான நிலை இருக்கும். குடும்பத்தில் திருமணம் மூலமாகவோ அல்லது குழந்தை பிறப்பின் மூலமாகவோ குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். குடும்பத்தில் எப்பொழுதும் மகிழ்ச்சி, நிம்மதி ஆகியவை இருந்து கொண்டே இருக்கும். உங்களை விட்டு விலகிச் சென்ற உறவுக்காரர்கள் இப்பொழுது உங்களை தேடி வருவார்கள். இந்த வருடத்தில் உங்களால் கொடுத்த வாக்கை எளிதாக காப்பாற்ற முடியும். இதுவரை குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் சிறிது சிறிதாக மறையும். உங்களுடைய பிள்ளைகள் மூலமும் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் வரும். நீண்ட நாட்களாக உங்களை வாட்டி வதைத்த நோய்கள் மறைந்து பூரண ஆரோக்கியத்தை அடைவீர்கள். கெட்டவர்களின் சகவாசம் இருந்தால் அது இப்பொழுது உங்களை விட்டு விலகிவிடும். நீங்கள் கேட்ட இடத்தில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயமும் பணவரவும் ஏற்படும். ராசிக்கு 8ஆம் வீடு என்பது ஆயுள் ஸ்தானம். அந்த வீட்டை குரு பார்ப்பதால் தீர்க்க முடியாத நோய்கள் என்று சொன்னதெல்லாம் இப்பொழுது தீர்ந்து போகும். மேலும் உங்களது ஆயுளுக்கு எந்த குறைவும் இருக்காது. உடல் நலமும் நன்றாக இருக்கும்.
அப்படியானால் குரு ஒரு வருட காலம் முழுவதும் நன்மைகளை மட்டுமே செய்வாரா என்று கேட்கலாம். எந்த கிரகமும் இருக்கும் காலம் முழுவதும் நன்மையை செய்வதில்லை. நன்மையையும் தீமைகளையும் மாறி மாறித்தான் செய்யும். ஆனால் குருவை பொறுத்தவரை அதிக அளவு நன்மைகளையும் சிறிதளவு தீமைகளையும் செய்வார். அவர் எப்பொழுது தீமை செய்யும் நிலையில் இருப்பார் என்றால், குரு வக்ரம் அடையும் பொழுது அல்லது அஸ்தங்கம் அடையும் பொழுது, அதிசாரம் அடையும் பொழுது இந்த காலங்களில் குரு தரும் பலன்கள் கொஞ்சம் மாறுபடும். கோச்சார குரு இருக்கும் வீட்டிற்கு 5ஆம் வீட்டில் சூரியன் வரும்பொழுது குரு வக்ரம் அடைகிறார். அதாவது 10/10/2024 அன்று குரு வக்ரமடைகிறார். அதுவரை உங்களுக்கு குரு மிக மிக சாதகமான பலன்களை அள்ளி வழங்கப் போகிறார். சுமார் 115 நாட்கள் குரு வக்ர நிலையில் இருப்பார். இந்த காலத்தில் இதுவரை சொன்ன பலன்கள் சற்று மாறி நடக்கும் அல்லது பலன்கள் குறைவாக கிடைக்கும். 2025ஆம் வருடம் பிப்ரவரி மாதத்தில் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதற்காக குரு கெடுதல்கள் செய்வார் என்று நினைக்க வேண்டாம். வக்ர காலத்தில் குரு தரும் சுப பலன்கள் குறைவாக கிடைக்கும். மீண்டும் சொல்கிறேன், உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி நின்ற நிலை, குரு நின்ற நிலை மற்றும் தற்போது நடக்கும் தசாபுத்தி இதையெல்லாம் பொறுத்துதான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். பொதுவாக மேஷ ராசிக்காரர்களுக்கு 2ஆம் வீட்டில் குரு இருப்பது மிக மிக அதிக அளவு நன்மைகளை தரும் அமைப்பு.